நண்பர்களே வணக்கம். பட்ஜெட் ப்ரிப்பரேஷனை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம். போன வீடியோவில் வந்து கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர், செலவுகளை கட்டுப்படுத்துறது எப்படி, அதாவது எவ்வளோ அலோகேட் பண்ணுங்க அதுக்குள்ளே செய்கிறது எப்படிங்கிறத பற்றி, அதுக்கு ரெஜிஸ்டர் அதெல்லாம் பேசணும். இப்போ பிஎஃப்எம்எஸ் வந்த பிறகு அது கொஞ்சம் ஈஸியாகிடுது. இப்போ சரண்டர் சேவிங், ஸோ உங்களுக்கு பணம் தேவை இருக்கிற மாதிரி சில நேரத்தில் செலவாகாமல் மிச்சம் இருக்கலாம். அதை அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கணும்னா நம்ம பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்காக லேப்ஸ் ஆகிடும். ஏன் லேப்ஸ் ஆகுதுன்னா, கவர்மெண்ட் அக்கௌண்ட் எல்லாமே வந்து ஃபிசிக்கலாக நம்ம கேஷ் கையில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி கிடையாது, எக்ஸப்ட் இம்ப்ரெஸ்ட் பர்மனெண்ட் அட்வான்ஸ். வேறு அட்வான்ஸாக நம்ம ட்ரா பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம செட்டில் பண்ணணும். பெர்மனெண்ட் அட்வான்ஸ் பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம். அந்த பணத்தை தவிர மற்ற எல்லாமே பேங்க்லேயுமே ஒரு ஆத்தரைசேஷன் தான் இருக்கும் கம்பெனி அத்தாரிட்டிகிட்டேருந்து. அந்த ஆத்தரைசேஷன் பேஸ் பண்ணி பேங்க்கு நமக்கு பணம் நம்ம செக்கு போட போட அந்த ஆத்தரைசேஷன் அமௌண்ட்டுக்குள்ளே இருந்ததுன்னா செக்குக்கு பணம் கொடுத்துருவாங்க. செக்கோ பேமெண்ட் அட்வைஸோ, இப்போ பிஎஃப்எம்எஸில் பேமெண்ட் அட்வைஸ் கொடுக்குறோம், அது ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட் வந்து அது இந்த ஆத்தரைசேஷனுக்கு மேலே போகக்கூடாது, அதுதான் பேங்க் பார்க்கணும். அவங்க கொடுத்த உடனேயே ஆர்பிஐக்கு அதை அப்படியே இவ்வளோ கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த பேமெண்ட் அட்வைஸ் டீட்டெயில்ஸை கொடுத்து ஆர்பிஐலேருந்து அவங்க பணம் வாங்கிக்கிடுவாங்க. அதோட பேங்க்கினுடைய டிரான்சாக்ஷன் கமிஷன் சேர்த்து. இப்போ எவ்வளோ ரிவைஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 பைசா இருக்கும் 100 ரூபா டிரான்சாக்ஷனுக்கு, அந்த மாதிரி இருந்தது. இப்போ அது எவ்வளோ இது ரிவைஸ் பண்ணியிருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல, இருந்ததுன்னா பார்த்து சொல்கிறேன் நான். சரி, அதுதான் பேங்க்குள்ள டிரான்சாக்ஷன். நீங்கள் வந்து 1000 ரூபான்னா அப்போ ஒரு ரூபா 20 பைசா அவங்களுக்கு கமிஷன் கிடச்ச மாதிரி, 10,000 ரூபான்னா ஒரு 12 ரூபா கமிஷன் கிடச்ச அந்த மாதிரி கணக்கில் அவங்களுக்கு வரும். செக் கொடுத்துட்டு அன்றைக்கி வாங்கிக்கலாம். லேட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தான் வேஸ்ட்டு. இப்போ எப்போ அவங்க ஆர்பிஐக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்களோ ஆர்பிஐ உடனே அதை இவங்களுக்கு கிரெடிட் கொடுத்து விட்ருவோம் அந்த பேங்க்கு. ஸோ இது சிஸ்டம். அதனால தான் நம்ம வந்து ஒரு கிரெடிட்டு ஒரு ஆத்தரைசேஷன் இருக்கிறத அந்த வருஷத்தில் யூஸ் பண்ணல, மார்ச் 31 யூஸ் பண்ணால் அது ஏப்ரல் 1 அது வேலைக்கு ஆகுது. அதை வச்சு பேங்க் கொடுக்க மாட்டாங்க. புது ஆத்தரைசேஷன் அவங்க வாங்கிக்கிட்டு அதில் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த பழசு நம்ம இப்போ ஒரு 10 கோடி அலாட் ஆகிருக்கு, 8 கோடி தான் அந்த டிபார்ட்மெண்ட் அந்த ஆஃபீஸில் செலவழிச்சிருக்காங்கன்னா 2 கோடி வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அப்படி ஆகக்கூடாதுதான் சரண்டர் ஆஃப் சேவிங்ஸ். முன்கூட்டியே பிளான் பண்ணி, சரி இது இவ்வளவு செலவு வாய்ப்பு இல்லைன்னா சரண்டர் பண்ணிடணும். பொதுவாக டிசம்பர் ஜனவரிலே அதை சரண்டர் பண்ணுறது ஐடியல். அதுக்கு முன்னாடியே கிளியராக தெரியுது ஒரு பாலிசி ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்காங்க, அதனால் ஒரு குறிப்பிட்ட செலவு வராது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை உடனே சரண்டர் பண்ணிடணும். அதெல்லாம் மேஜர், இது வச்சுக்கக்கூடாது. இவ்வளோ நாங்கள் பண்ணலை இந்த காரணத்தினால, அரசாங்கத்துடைய பாலிசினால இது மாறினால இந்த செலவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி போட்டு what ever reason, அப்படி திடீர்னு ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தாலும் அப்போவே சரண்டர் பண்ணணும். அது வருஷ கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி செய்யாமல் பணம் பட்ஜெட் அலோகேஷனில் நின்று யூஸ் பண்ணாமல் போச்சு அப்படின்னா அந்த ஆஃபீஸர் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அது ஒரு தப்பான இது அதே மாதிரி கடைசி நேரத்தில் ரஷ் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் மார்ச்சில் எடுத்து பண்ணுறதுல இப்போ முடியாது. இப்போ வந்து மாதம் மாதம் குவார்ட்டர்லி ஒரு பிளான் ஃபேஸிங் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ண வேண்டியிருக்கு. மாதம் மாதம் பண்ணும். ஒரு மாதத்தில் 15% மேலே எந்த ஒரு மாதத்துலையும் முடியாது, எக்ஸப்ட் மார்ச்சுக்கு அதிகபட்சம் 20% வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதேமாதிரி ஒரு குவார்ட்டரில் நாலாவது குவார்ட்டர், அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் உள்ள குவார்ட்டரில் 35%க்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க மொத்தத்திலே. ஸோ சில மாதத்தில் நீங்கள் 5% வச்சுக்கலாம், பட் 15% மேலே போகாதுன்னு சொல்ல வரேன், அந்த மாதிரி கணக்கு. ஸோ ஒவ்வொரு குவார்ட்டரும் 25% மேலே போகாது, இந்த கடைசி குவார்ட்டர் மட்டும் 35% வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கு தக்க பிளான் பண்ணி இந்த மாதம் இவ்வளோ செலவழிச்சிக்கலாம் அந்த மாதிரி போட்டு முதல்ல எழுதி கொடுக்கணும், அனுப்பணும். அதை பேஸ் பண்ணி அதிலே தான் செய்யணுமெல்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு கடைசி நேரம் மாற்றி பண்ணால் அதுவே வந்து ஃபைனான்சியல் ப்ரொப்ரைட்டரியை ப்ரீச் பண்ண மாதிரி அதை வயலேட் பண்ணிட்டீங்கன்னு அவங்க எடுக்கலாம் ஒன்று. பட் செய்ய முடியாமல் போச்சுன்னா காசும் வேஸ்ட்டாக போயிடும், அதை திருப்பி அதை யூஸ் பண்ண முடியாது. மறு வருஷம் புதுசாக தான் நீங்கள் பட்ஜெட் வாங்கணும். கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஒரு வழி பண்ணிவிடுவாங்க, பதில் சொல்ல முடியாது. பர்சனலாக பொறுப்பேற்றுக்க வேண்டிய ஒரு நிலைமைலாம் வரும். அதனால் கவனமாக இருக்கணும். சரி, ரீஅப்ராப்ரியேஷன் ஆஃப் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அது டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்சியல் பவர் அதை பற்றி வீடியோ இனி வர்றதில் போடுறேன். அது வந்து ரூல் நம்பர் 10 படி head of the department secretary இவங்களுக்கெல்லாம் வந்து 10% ஆஃப் the allocated, அந்த ஆப்ஜெக்ட் ரேட்டில் எவ்வளோ அலோகேட் இருக்கோ அதில் 10% வரைக்கும் ரீஅப்ராப்ரேட் பண்ணிக்கலாம்னு ஒரு ரூல் இருக்குது. அது எப்படி, அது என்ன ரூல்னால், இப்போ நீங்கள் ஓட்டட் சார்ஜ் ரெண்டு அக்கௌண்ட் தனித்தனியாக வச்சுக்கோன்னா அதுக்குள்ளே இன்டர்சேஞ்ச் பண்ணி ரீஅப்ராப்ரேட் பண்ண முடியாது. ரெவன்யூ கேபிட்டலில் மாற்றி இங்கேருந்து அங்கே அங்கேருந்து அங்கேன்னு மாற்ற முடியாது. சேலரியிலேருந்து மற்ற அக்கௌண்ட்டுகளுக்கு மற்ற ஆப்ஜெக்ட் ரேட், அதுதான் டீட்டெயில் ரேட்டில் ஆப்ஜெக்ட் ரேட்னு வர்றது. சேலரியிலேருந்து மற்ற ஆப்ஜெக்ட் ரேட்டுக்கு மாற்ற முடியாது. ஆனால் ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸ்லேருந்து ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸு, ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ்லேருந்து ஒரு ட்ராவல் எக்ஸ்பென்ஸு, ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ்லேருந்து ஒரு மைனர் ஒர்க்ஸ், அந்த மாதிரி இதில் பண்ணலாம். சரி, இது சில கணக்குகள் இருக்குது, அதுக்கு அந்த கைட்லைன்ஸ் இருக்குது, அதுபடி தான் அது பண்ணணும். ஸோ இதை செய்ய முடியாது, அதுக்கு வழி அதுக்கும் பத்தாது அப்படின்னா அடிஷ்னல் அலோகேஷனுக்கு அப்ராப்ரேஷன் பார்லிமெண்ட்லேருந்து வாங்குறதுக்கு ப்ரொப்போசல் போடணும். அது பார்லிமெண்ட் செஷன் தான் அடுத்த மாதம் நடக்கு, நம்ம செலவு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம், டைம் இருக்குது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அப்படியும் முடியாது, உடனடியாக தேவைப்படுது அப்படின்னா இதெல்லாம் ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லி மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்க்கு வந்து மினிஸ்ட்ரி மூலம் எழுதி அவங்க அதை எக்ஸாமின் பண்ணிட்டு கண்டின்ஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க டெம்பரரியாக. ப்ரொவிஷன் என்னென்னா, நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அது ஆக்சுவலாக வந்து உடனடி தேவைக்கு இந்த அடுத்த பார்லிமெண்ட்ரி செஷன் நடக்கிற வரைக்கும் எவ்வளோ தேவையோ அது மட்டும் ஒரு அட்வான்ஸ் மாதிரி அதை வாங்கிக்கிட்டு, அதுதான் கண்டின்ஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியா வாங்கிக்கிட்டு நம்ம இம்ப்ரெஸ்லேருந்து அட்வான்ஸ் எடுக்கிற மாதிரி அது கோடிக்கணக்கில் எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு மொத்தம் இந்த வருஷத்துக்கு எவ்வளோ தேவையோ அதில் இந்த பார்லிமெண்ட்ரி செஷன் அடுத்த தடவை இன்னும் ஒரு 6 வாரத்தில் நடக்குது, இல்லை 5 வாரத்தில் நடக்குது, 4 வாரத்தில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 4-5 வாரத்துக்காக எவ்வளோ தேவையோ அதை மட்டும் அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு மொத்த ப்ரொப்போசல் இப்போ எங்களுக்கு இவ்வளோ தேவை, சப்போஸ் 100 கோடி ரூபா தேவைப்படுது, இந்த ஒரு மாதத்தில் 10 கோடி தான் தேவைன்னா 10 கோடி அட்வான்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த 100 கோடி ரூபா ப்ரொப்போசல் வந்து பார்லிமெண்ட்டுக்கு திருப்பி செஷன் கூடும்போது அதை உடனே அனுப்பணும். மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்லாம் அப்ரூவ் பண்ணிட்டு அப்போ பார்லிமெண்ட்டில் அப்ரூவல் வாங்கின பிறகு இந்த அட்வான்ஸ் நீங்கள் 10 கோடி வாங்கினதை கழிச்சிக்கிட்டு மீதியை நமக்கு கொடுத்துருவோம். அலாட்மெண்ட் கொடுப்பாங்க, அதில் அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த 10% கண்டிஞ்சன்சி ஃபண்ட். ஏன்னா அங்கே ரெக்யூப் ஆகிக்கிறது வேற ஒன்றும் இல்லை. மீதியை அந்த வருஷம் மாதிரி நீங்கள் செலவழிக்கிறது மீதி 90 கோடி. ஏற்கனவே 10 கோடி நீங்கள் அட்வான்ஸ் ஆகிட்டீங்க, மீதி அட்ஜஸ்ட், இந்த மாதிரி கணக்கு இது. சரி, இப்படி செய்கிறதுக்கு அது ரூல் என்னென்னா contingency fund of India rule 1952 as amended from time to time. அப்பப்போ சேஞ்சஸ். ஏன்னா முதல்ல ஆரம்ப காலத்தில் 50 கோடி என்னமோ அட்வான்ஸ் இருந்தாங்க. அப்புறம் 2000ங்களில் வந்து 500 கோடி பண்ணால் நிறையா தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸ் இருக்கும். எக்ஸாக்ட் அமௌண்ட் தெரியலை. அது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் பார்லிமெண்ட் அப்ரூவலில் அவங்க வச்சுக்கிறது. சரி, இதுதான் இந்த பட்ஜெட்ரி ஃபார்முலேஷனில் பட்ஜெட் கண்ட்ரோல் நம்ம பார்த்துட்டோம். இப்போ சேவிங்ஸும் அல்லது அதை எப்படி சரண்டர் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். அண்ட் இதை பற்றி நான் சொன்னேன், இந்த மார்ச் 31ஆம் தேதிக்கு அப்புறம் பிஎஃப்எம்எஸ் வர்றதுக்கு முன்னாடி செக்கு பழைய ரேட்டு போட்டு ஒரு 50-100 செக்கு வச்சுக்கிட்டு ஏப்ரலில் யூஸ் பண்ணுவாங்க. ஏப்ரலில் வந்து புது வருஷ செலவையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த விட்டுட்டு போனால் அடுத்த செக் வரிசையாக தான் எழுதணும். அதில் ஒரு 50-100 செக் எவ்வளோ தேவைன்னு பேசி வச்சுக்கிட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக மீதினா கேன்சல் ஆகும், அவ்வளோதான். வேஸ்ட் ஆச்சுன்னா கேன்சல் ஆகும். அந்த செக்குகளை வந்து மார்ச் தேதி போட்டு, மார்ச் 31 தேதி போட்டு ஏப்ரலில் ஒரு 2-3 வாரத்துக்கு கொடுப்பாங்க. ஏன்னா கவர்மெண்ட் செக்குக்கு வேலிடிட்டி வந்து 3 மாதம், இஷ்யூ பண்ண மாதத்துக்கு அப்புறம் 3 மார்ச் மாதம் இஷ்யூ பண்ணியிருந்தாங்கன்னா மார்ச் 1ஆம் தேதியோ 31ஆம் தேதியோ அந்த மாதத்தை விட்டுட்டு ஏப்ரல் மே ஜூன் வரைக்கும் அது வேலிடிட்டி ஆகும். அப்போ ஜூன் 30 வரைக்கும் அதை என்கேஷ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஆக்சுவல் செலவு அப்போ தெரிய வர்றது வந்து ஜூன் கடைசியில் தான் கவர்மெண்ட் தெரிய வரும். இப்போ பிஎஃப்எம்எஸ் வந்த பிறகு மார்ச் 31ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு பேமெண்ட் பூரா நின்று போயிடும். அதுக்கப்புறம் அதோட ஸ்டாப் ஆயிரும். அப்போ வரைக்கும் என்னென்ன அட்வைஸ் போச்சோ அது எல்லாமே கணக்கப்படுத்திக்கிடும். ஏப்ரல் 1ஆம் தேதி கவர்மெண்ட்டில் கண்ட்ரோல் இருக்குது எவ்வளோ செலவாச்சுன்னு. அதனால தான் இப்போலாம் மாதம் மாதம் செலவு எவ்வளோ ஆச்சுங்கிறத வந்து 1ஆம் தேதியே ப்ரீவியஸ் மந்த்துக்குள்ளே சொல்லிடுறாங்க பிஎஃப்எம்எஸ் வந்ததுனால. இது இந்த மாதிரி இல்லைன்னா எல்லா டிடிஓட்டேருந்து கலெக்ட் பண்ணி அதை கொடுக்குறதுக்கு 3 மாதம் ஆகும் டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் மாறி போச்சு இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணதுனால அதனுடைய அட்வான்டேஜ். சரி, இப்போ இதோட பட்ஜெட் ரிலேட்டட் முடிஞ்சு வச்சு இனி ஜிஎஃப்ஆரில் வர்ற வீடியோ வந்து பர்ச்சேஸ் ரிலேட்டட் ரூல்ஸ் ஜெம் எல்லாமே இனிமே வரும். அதை முடிச்சுட்டு தேவையானதில் மட்டும் ஜிஎஃப்ஆரில் போடுவோம். ஏன்னா இது ஒரு வாஸ்ட் சப்ஜெக்ட், இதுவே ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்குது. பட் இது முக்கியமாக தேவை வந்து ப்ரொக்யூர்மெண்ட் எனக்கு தெரியும். அதை வந்து இனி வர்ற வீடியோக்களில் ஒரு 10 வீடியோக்குள்ளே அதையும் முடிச்சிருவோம். அந்த மாதிரி பண்ணிட்டு வர்றது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.